சிவபெருமான் தலையில் இருக்கும் பிறையானது ஒரு காட்டு பன்றியின் பல் என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? வாங்க அந்த புராண கதையை இந்த பதிவில் பார்க்கலாம். Welcome to Hindu Myth channel. தைத்திரிய அசுரனான ஹரண்யாக்ஷன் பூமிதேவியை கடத்தி சென்று கடலுக்கடியில் ஒளிந்து கொண்டான். தன் படைப்புத் தொழிலை செய்ய பூமியைத் தேடினார் பிரம்மதேவன். எங்கு பார்த்தாலும் நீராக இருப்பதைக் கண்டு பயந்து அவர் உடம்பு வியர்த்தது. தன்னோட மகன் கவலையில் இருப்பதைக் கண்ட வருந்திய மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்தார். கடலுக்கு கடியில் இருந்த அசுரனைக் கொன்று பூமி தேவியை காப்பாற்றினார் வராகர். விஷ்ணுவோட வராக வடிவத்தின் அழகில் மயங்கினாள் பூமிதேவி. அவருக்கு இணையாக தானும் ஒரு பெண் வராகமாக மாறினாள். வராகியைக் கண்டவுடன் அவள் மேல் காதல் கொண்டார் வராக பெருமாள். வராகரும் வராகியும் ஒருவரை ஒருவர் தழுவிக் கொண்டனர். இருவரும் காதல் கொண்டு காமத்தில் மூழ்கினர். தங்களைச் சுற்றி என்ன நடக்கிறது என்பதை அறியாமல் ஆனார்கள். ஆண்டுகள் பல கடந்தது கூட தெரியாமல் இருவரும் காதலில் ஈடுபட்டனர். வராகருக்கும் வராகிக்கும் 1000 அரக்க பன்றிக்குட்டிகள் பிறந்தது. உலகம் முழுவதும் பரவி தொல்லைகள் செய்யத் தொடங்கின. பூமியில் பிறந்து காமத்தால் தான் யார் என்பதை மறந்து வாழ்ந்து வரும் விஷ்ணுவை எண்ணி கவலை கொண்டனர் தேவர்கள். தன் அண்ணனை வராக பிறப்பிலிருந்து விடுவித்து காப்பாற்றும்படி தன் கணவனை கேட்டுக்கொண்டாள் பார்வதி தேவி. மனைவி சொன்னபின் கேட்காமல் இருக்க முடியுமா? சப்த ரிஷிகளை அழைத்து வராக பெருமாளுக்கு உண்மையை சொல்ல அனுப்பினார் சிவன். வராகி மேல் இருந்த காதல் மயக்கத்தில் சப்தரிஷிகளின் வார்த்தைகள் வராகமூர்த்தியின் காதில் விழவில்லை. அவர்களை விரட்டியடித்தார் வராகர். இனி அமைதியாக இருக்க முடியாது என தன் திரிசூலத்துடன் வராகர் வாழ்ந்த வராகவனத்திற்கு வந்தார் சிவன். அங்கே காவல் காத்து நின்ற 1000 அரக்க பன்றிக்குட்டிகளையும் குத்திக் கொன்றார் சிவன். தன் பிள்ளைகள் கொல்லப்பட்டதை அறிந்து கோபம் கொண்ட வராகர் சிவனுடன் போரிட வந்தார். கடும் யுத்தம் அவர்களிடையே நடந்தது. கடைசியாக தன் சூலத்தால் வராகத்தை நெற்றியில் குத்திக் கொன்றார். வராக பிறப்பிலிருந்து முக்தியடைந்தார் vishnu. தன் காலடியில் விழுந்து கிடந்த வராகரின் பல்லை உடைத்து தன் தலையில் வெற்றியின் சின்னமாக சூடிக்கொண்டார் சிவபெருமான். இவ்வடிவம் வராக சம்ஹாரமூர்த்தி என பெயர் பெற்றது. இது சிவனின் 64 வடிவங்களில் ஒன்றாகும்.